போர்க்களத்தளகை வகுப்பு மூலம் ஏழாவது திருவகுப்பின் கருத்தை தழுவியது. தன தன தந்தன தன தன தந்தன தத்தா தத்தன தன தன தனந்த தாத்த தத்த தன தன. பகல் இரவின்றி ஓர் புகழ் திசை நந்திய பால்பாணுத்தகை. பகலிரவு இன்றி ஓர் புகழ் திசை நந்திய பல்பாணுத்தகை. படமுதல் விசும்பு தூர்த்து அடுக்கு பிணமலை பவுரி வரும் பரிபுர நரல் பங்கைய வித்தாரத்தன பயிரவி பதங்கள் வாழ்த்தி எடுத்த பசியன. பரிய கொழுந்தசை பயிரவர் என்று பலிக்கா நிற்பவர் பகரிடம் அறிந்து பாத்திரத்தில் இடுவன பரவி வரும் குரல் பசி தணியும்படி பட்டார் கைப்படு பரிசையின் முகந்து சூட்டு இறைச்சி சொறிவன. படுகளம் என்பதோர் செறிவில் விளைந்தன பற்கோவை பயில் பவுரி விசை கொண்டு தீட்டி மெத்த அடுவன. பரியணி தின்பனை முடிய மடிந்துடல் பப்பாதித் துணி படவிழு பெருங்கை மாக்கருங்கல் பகிர்வன மாக்கருக்கல் பகிர்வன. படை விசயம் தெரிசலதி வலம்புரி பற்றார் பட்டுள பல பல விதங்கள் ஆர்ப்பெடுக்கும் உதடின. பகடு பிளந்ததன் உரிவை புனைந்திடு குப்பாயத்தன பதவி அரிணம் செய்யூட்டு உடுத்த உடையின. உகமுடிவு அன்றினும் வெறுவ வரும் பல உற்பாதத்தன ஒளிமதி பகிர்ந்த கீற்றையிற்று நிலவின உருவம் இருண்டன திகிரி விலங்களின் உட்டாய்க்கிற்பன உலவினினமொண்டு கூட்டமைத்து நுகர்வன. உததி உறிஞ்சுவ வடவை நெடுங்கனல் உட்காகப் பெருகு உதிர பிசி பிசிதங்கள் பேர்த்து இறக்கி இடுவன. உருமும் இடைந்தென அதிர்குரலின் திமிழ் ஒப்பேரிட்டு நிருதர் மவுலி கொண்டு கோட்டையிட்டு மலைவன. உலகு குலுங்கிட அரிய துணங்கையினைச் சாதிப்பன உவன படலங்கள் காக்கை சுற்றி வருவன. உலை தருமின் குடல் இடைப்பட இந்திரன் உத்தியானத்தலர் உயிர்கொடு புனைந்த சூட்டு முற்றி மலைவன.
உயரிபமும் குரகத குலமும் கணப்பொன் தேர் வர்க்கமும் உடைபடு கலங்கள் பொற்சுழித்து விரைபட ஒழுகு உதிரந்தனின் மூழ்கி எழுந்தன உச்சாடத்துடன் உடைகடல் அதிர்ந்து கூப்பிளக்கு நடையின. செகதலம் எங்கனும் அதிர முழங்கி அடிப்பாய் வெற்றிய திரள்வரை பிடுங்கி நாட்டு ஒட்டிக் குழையின. சினமலி வெங்குரல் இனமொடு தின்திரள் தின்திரள் மற்போர் கற்பன திசையளவு நின்று நீட்டி வைக்கும் மடியின. திசைகள் தோறும் பல குரைகள் எழுந்து துடித்து ஆடச் சிறை செறி கழுகு அரங்கில் வீற்றிருக்கும் அரசின. திமிர பிலம் கிழிபட விசை கொண்டு குதித்து ஆலிப்பன சிகர வடகுன்றின் நூற்றிரட்டி நெடியன. சிறியன கிங்கினி அணி குருவின் சரண தியானத்தின திசைப்பட அகண்ட சீர்த்தி மெச்சி இறைவன. திமிலை பெரும்பறை சிறுபறை நின்று அதிரச் சேவித்துயர் சயமகள் விளங்கு வேல்கரத்தை மொழிவன. திரிகட தொங்கிட திரிகட திங்கிட தீத்தீ செக்கன செககன மொழிந்து கூத்தணைத்து நவில்வன. சிலைமலி தின்புய அசுரர் சிரங்கள் அடுப்பா வைத்தவர் செறிகுடர் நினங்கள் காட்சி மிக்க அயில்வன. நிகரில் அறம்புரி குருகுல பஞ்சவர் மெய் தூதுக்கு ஒரு நிமிடமதில் நன்று பொய்கவித்த மணிமுடி நிருபர் பயங்கொள நெரு நெரு எனும்படி பொற்பீடத்திடை நிலைபெற இருந்து நூற்றுவர்க்கும் அவரறி நினைவுற வன்புறும் ஒரு பதினெண்குண அக்ரோணிப்படை நிகிலமும் மடிந்து கூற்றுவர்க்கு நிறைவுற நிலமகள் வன்பொறை கடியும் முகுந்தன் முதல் சேன் முட்டவும் நெறிபட நிமிர்ந்த ஆக்கையர்க்கு மருமகன். நிமிலை திரியம்பகி கௌரி திகம்பரி நிர்பாவக்குண நிருமலி இறங்கு தாய் பிரியத்தன் ஆறுமுகன் நிகர கணங்குல சிகரிதொடும் பெருவெற்பு ஆர் உற்பல நிறையருவி கொஞ்ச ஓச்சியத்தில் ஒளிர்சுனை நியதியின் நன்கு அலர் தணிகை எனும் பதி நிற்பான் முற்பட நெடுமகர சிந்து தீப்பறக்க வெகுவித நிபுட துரங்க கசவிரத சங்கிரம நிட்டூரக் கொலை நிருதரை முனிந்த போர்க்களத்தில் அலகையே.